வணக்கம். கரகோபியன் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி.
In this crazy life we live, we all need someone to
இந்த 2 நாளைக்கு முன்னாடி யூடியூப் ப்ரூட்டஸ்னு ஒரு யூடியூப் சேனலை ஒரு தம்பி நடத்திட்டு வருது. அவர் ஒரு பெரியாரிஸ்ட். நம்ம கூட அந்த சேனல்ல வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறோம். அந்த யூடியூப் ப்ரூட்டஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறோம். அவர் ஒரு அவருடைய மிகப்பெரிய ஒரு தொழிலே யூடியூப் தான். கண்டென்ட்டுக்காக என்ன பண்றாரு, ஒரு பிஸி இதுல ஷெட்யூல்ல அவருடைய பெரும்பகுதியான கண்டென்ட்டே வந்துட்டு இவரை வச்சு தான் செய்வார். யாரைய? நாம் தமிழர் சீமானை வந்துட்டு எப்பவுமே தரைக்குறைவா பேசிட்டு இருப்பாரு. சீமான் கருத்துக்கள் மீது நமக்கு உடன்பாடு இல்லை. எப்ப தவறான கருத்துக்கள் சொல்லும் போது அவரை நம்ம வந்து சீமானை நாமளே வந்துட்டு எதிர்கருப்பு எதிர்வினை ஆட்டி இருக்கிறோம். எந்த காரணமும் இல்லாம ஒரே செய்தியை வந்துட்டு அவரை வச்சுட்டு தொழிலா நடத்திட்டு இருக்கிறதா இவரோட பிழப்பு. இவரு இன்னொருத்தர் சத்யான்ட்டு ஒருத்தர், அவருக்கு ஒரு அல்லக்கை. இந்த 2 பேர் சேர்ந்துட்டு நக்கல் நையாண்டி இதெல்லாம் பண்றதா இவங்களுடைய முதன்மையான தொழில். வர வர நம்மளுக்கு அந்த சேனல் இருந்துட்டு வெறுப்பு தான். அந்த சேனல் பார்க்கறத அவாய்டு பண்றதுக்கு நம்ம பெரும்பகுதி முயற்சி பண்றது. ஏன்னா அவ்வளவு தரம் இல்லை. முதல்ல பெரியார் வச்சுட்டு இருந்தாரு, நம்ம பெரியார் மண்ணிலிருந்து பேசிட்டு இருக்கிறோம். ஒரு சின்ன வயசா இருக்காரு, ஒரு நல்ல நல்ல ஒரு கண்டென்ட் இருக்கக்கூடிய பர்சனா இருப்பாரு, நல்ல தரமான பர்சனை நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா வர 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 அவரு கண்டென்ட்டுக்காக தரம் தாழ்ந்து போறாரு. ஏன்னா இப்ப அவரை வந்துட்டு இந்த மென்மையான வார்த்தையில் நம்ம பேசுறதுக்கு என்ன காரணம்னா, நம்ம புரட்சி தலைவரை பத்தி அவர் ரொம்ப அவமானகரமா பேசுறாங்க 2 பேரும் சேர்ந்துட்டு. நக்கல், நையாண்டி, கேவலம், சிரிப்பு, ஏளனம், இன்னும் என்னென்ன முடியுமோ அதையெல்லாம் இந்த தம்பிங்க 2 பேரும் சேர்ந்துட்டு செஞ்சாங்க. என்ன இவனுங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா என்ன ஏதுன்னு நமக்கு ஒண்ணுமே குழப்பமாயிடுச்சு. எம்ஜிஆரை பத்தி நீ தரைக்குறைவா பேசுறதுனால எம்ஜிஆர் புகழ் என்னைக்கு உனக்கு குறையாது. ஆனா என்ன காரணம்னு பார்த்தா ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு, எந்த காரணமுமே இல்லை. அவன் சொல்ற காரணம், கோயம்புத்தூர்ல ஏதோ ஒரு சத்தியன்கிறவர் வந்துட்டு அதிமுகவை சார்ந்தவர் வந்து திமுகவை எதிர்த்து ஏதோ பேசிட்டாங்களா, அது அரசியல், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடு. அவரு சத்தியன் பேசுறாரு, அதுக்கு சத்தியனுக்கு உண்டான இது இருந்ததுன்னா நீ சத்தியனை தான் பேசணும். எதுக்காக வந்து எம்ஜிஆர் லீலைகள்னு போட்டுட்டு டைட்டில் கொடுத்துட்டு எம்ஜிஆரை வந்துட்டு வம்பு கிழக்கிற? நீ வந்துட்டு எம்ஜிஆரை வந்துட்டு எம்ஜிஆர் உயிரோடு இருக்கும் போது நீ பிறந்திருக்கவே மாட்ட, உன்னோட பிறப்பே இருந்திருக்காது. அப்படிப்பட்ட நீ எல்லாம் வந்துட்டு எம்ஜிஆர் லீலைகள் என்ன லீலைகள் நீ கண்டுபிடிச்சிட்ட? எம்ஜிஆர் லீலைகள் என்ன லீலைகளை கண்டுபிடிச்சிட்ட? நீ செய்யாத லீலைகள் விடவா இந்த டைட்டில் உனக்கு தான் பொருந்து. ஏன்னா நீ தான் லீலைகள் மைனர்னு வச்சிருக்கிற, மைனர் யூடியூப் மைனர்னு வச்சிருக்கிற, நீ பண்றதான் லீலைகள். அதனால வந்துட்டு இப்போ உனக்கு என்ன, நாங்க என்னன்னா ஒரு தரம் தாழ்ந்து போயிடக்கூடாதுங்கிறக்காக உனக்கு வந்துட்டு ஒரு இது முதல் முறைங்கிறதுனால உனக்கு ஒரு ரெக்வஸ்டா நாங்க வைக்கிறோம். எம்ஜிஆர் மக்கள் பாதையிலிருந்து ரெக்வஸ்ட் வைக்கிறேன். தம்பி, நாங்க உன்னோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம், உன் மேலையெல்லாம் ஒரு மரியாதை வச்சிருக்கிறோம். ஏன் நீ தரம் தாழ்ந்து இப்படியெல்லாம் போயிட்டு கேவலமான முறையில் எழுதுற? இதை நான் ப்ளூ ஃபிலிம் போடுற நீ நினைச்சிட்டு உனக்கு ஒரு நினப்பா? உனக்கு கண்டென்ட் ஓடணும்னா எம்ஜிஆர் தான் உனக்கு கிடைச்சாரா சொல்லு பார்க்கலாம். ஒரு 35 வருஷம் ஆயிடுச்சு.
இப்ப வந்துட்டு எம்ஜிஆர் நீ வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிறீன்னா உனக்கு என்ன, நீ எப்படி பெரியாரை ஃபாலோ பண்றியோ அது மாதிரி நாங்கெல்லாம் எம்ஜிஆர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். எம்ஜிஆர் இன்னும் எம்ஜிஆர் வெறியர்களா இருக்கிறோம். உனக்கெல்லாம் வந்துட்டு அதனால நீ கத்துக்கணும் ஒரு சிலதை. நீ போய் இது என்ன உங்க பெரியார் வந்துட்டு உனக்கு இதைத்தான் கத்துக் கொடுத்தாரா? எம்ஜிஆரின் லீலைகள்னு டைட்டில் போட்டு யூடியூப் சேனல் நடத்தின உனக்கு ஏதாச்சும் பெரியார் அன்னைக்கு அட்வைஸ் பண்ணாரா? இல்ல கனவுல வந்து சொன்னாரா? சொல்லு பார்க்கலாம். போய் வீரமணி ஆசிரியர் வீரமணி கிட்ட கேளு. உனக்கு ஏதாவது ஒரு தரம் இருக்கா? உன்னுடைய தரம் என்னங்கிறது நீ தான் முடிவு பண்ணணும். இப்ப எங்களுடைய எம்ஜிஆர் மக்கள் பாதையில் இருந்துட்டு இந்த கரகோப்பியன் வாய்ஸ்ல இருந்து நான் சொல்றேன், உன்னுடைய தரம் மிகவும் தரம் கெட்டு போயிடுச்சு. ஒரு ஒரு சீமானையே தாக்கணும்னா ஒரு சில நேரங்களில் தாக்கலாம், அதுக்குன்னு தொழிலா வச்சுக்கிட்டு உன்னோட தொழிலுக்காகவே வந்துட்டு ஒரு அரசியல்வாதியை அப்பட்டமா அப்படியே பேசிக்கிட்டு இருந்தா, உனக்கு விஜயலட்சுமிங்கிற ஒரு அந்த பெண்ணை வந்து வச்சுக்கிட்டு அதையே தொழிலா நடத்திக்கிட்டு அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஊழல்களை வந்து அதை போடுறதுதான் உன்னுடைய சேனலுடைய மெயின் நோக்கம். நீ வந்து திமுகவுக்கு ஆதரவாளனா இரு, அது ஒண்ணும் எங்களுக்கு வருத்தம் இல்லை. அந்த திமுகவுக்கு எம்ஜிஆர் எப்படி ஆதரவா இருந்திருக்காருங்கிறத நீ கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் போயிட்டு நீ எம்ஜிஆர் பத்தி பேசு. ஒரு எங்கள் தங்கம்ங்கிற ஒரு படம், திரு மாறன் அவர்கள் வந்துட்டு ரொம்ப பொருளாதார ரீதியா அவருடைய வீடு வந்துட்டு ஜப்தி ஆகிற நிலைமை. அப்ப போயிட்டு எம்ஜிஆர் கிட்ட அணுகுறாங்க, ஏதோ ஒரு வகையில உதவி கேட்கறாங்க. எம்ஜிஆர் வந்து என்ன செய்யறாரு, எம்ஜிஆர் ஜெயலலிதாவை என்ன செய்யறாங்க, அந்த படத்தை எங்கள் தங்கம் படத்தை வந்துட்டு மாறனுக்காக இலவசமா ஒரு பைசா வாங்காம நடிச்சு கொடுத்தாங்க. அந்த படம் மிகப்பெரிய வெற்றிகரமா ஓடுச்சு. அதுல இருந்து கடனிலிருந்து மீண்டு வந்து மாறன் குடும்பம் இன்னைக்கு வந்துட்டு எங்கேயோ போயிருக்குது, உலக அளவுல எங்கேயோ போய் நிக்கிறாங்க. சொல்லு, இதுக்கெல்லாம் யார் அடிப்படை காரணம்? போய் நீ போய் ஸ்டாலின் கிட்ட கேளு. இப்ப கருணாநிதி அவர்கள் இல்ல, அதனால உனக்கு வந்துட்டு அரசியல் தெரியாது, உனக்கு ஒரு வெங்காயம் தெரியாது. நீ போயிட்டு ஸ்டாலின், மிஸ்டர் ஸ்டாலின் கிட்ட போயிட்டு கேளு, என்ன இது நடந்ததா, இது வந்து வரலாற்று உண்மை. அப்படிப்பட்ட உதவி செஞ்சாங்க. அந்த நன்மையை பத்தி பேசுறதுக்கு உனக்கு அருகதை இல்லையே, யோக்கியதை இல்லையே. நீ என்ன சேனல் நடத்திட்டு இருக்கிற சொல்லு? எங்கள் தங்க படம் ஜெயலலிதாவை பத்தி கூட எனக்கு உடன்பாடு இல்லை, கருத்து வேறுபாடு எங்களுக்கே இருக்குது எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு, இருந்தாலும் தரம் தாழ்த்துவதில்லை. கருணாநிதி குடும்ப ஸ்டாலின் அவர்களுடைய அரசு மீது எங்களுக்கு 1008 விமர்சனங்கள் இருக்கிறது. நாங்கள் அரசியல் ரீதியாக அவரை நாங்கள் கண்டம் செய்கிறோம். அதை விட்டுட்டு அவருடைய பர்சனல் எல்லாம் நாங்க போய் டச் பண்றது இல்லை. அவர் எங்க போறாரு, எங்க படுக்கிறாரு, எங்க எந்திரிக்கிறாரு, இதெல்லாம் நாங்க பேசுறது இல்லை. அரசியல் ரீதியான கருத்துக்களை நாங்க ஆழமா பதிவு பண்றோம். நீ ஒரு பெரியார் யோகின்னு சொல்ற, நீ என்ன பண்ணணும்? உன்னுடைய பெரிய, நீ உண்மையான பெரியாரிஸ்டா இருந்தா என்ன பண்ணணும்? நடு நடு நல்லதை பத்தி பேசணும். உன்னுடைய யூடியூப் சேனல் வளர்ச்சிக்காக வந்துட்டு எம்ஜிஆரின் லீலைகள் டைட்டில் கொடுத்தாக்க இன்னைக்கு நாங்க உனக்கு நீ தான் மைனர் லீலைகள், நீ தான் லீலைகள் பண்ணிக்கிட்டு இருக்கிற. அதனால உன்னை தம்பி, அதனால தயவு செஞ்சு நீ அடக்க ஒடுக்கத்தோட நீ பேச கத்துக்க. நீ யாருகிட்டயே என்னமோ பண்ணிட்டு போ, நாங்க அதுல எல்லாம் தலையிடுறது இல்ல. நீ தயவு செஞ்சு எம்ஜிஆர் பத்தி இன்னொரு முறை இதே மாதிரி என்னமோ பெரிய எம்ஜிஆருடைய புகழை கெடுக்கிறன்ட்டு வந்துட்டு மணி அடிச்சுக்கிட்டு இருக்கிற. உனக்கு அந்த மணி உனக்கு இருக்குதுன்னா அடி பார்க்கலாம், உனக்கு நாங்களும் ஒரு மணி அடிக்கிறோம், தெரியுதா? அதனால நீ தயவு செஞ்சு எம்ஜிஆர் பத்தி பேசுறதுக்கு வந்துட்டு நீ இன்னையோ இத்தோட விட்டுடு, தெரியுதா? நீ வந்து ஒரு மன்னிப்பும் கேட்க வேண்டாம், ஒரு வெங்காயம் கேட்க வேண்டாம். ஆனா நீ செஞ்சது மிகப்பெரிய அயோக்கியத்தனம். ஒரு குட்டுப்பத்து மணிங்கிற ஒரு பெண் ஏதாவது சொல்லிட்டாளா, ஒரு நடிகை, அவ வாய்ப்பே இல்லாத நடிகை, அந்த நடிகை சொன்னதை வச்சுக்கிட்டு அது பூரா அவ தான் பார்த்தா போயிட்டு எம்ஜிஆர் போயிட்டு ஜெய்சங்கர துப்பாக்கியில் சொல்றதை குட்டி பத்து மணி போய் ஒளிஞ்சிருந்து பார்த்தா. அந்த காலத்தில் இவ்வளவு பெரிய கேமரா இருந்தது, ரகசிய கேமரா இருந்தது. அது அந்த குட்டி பத்து மணிக்கு வந்துட்டு கிடைச்சிடுச்சு, அவ போய் பார்த்துட்டா. அப்புறம் இன்னொரு செய்தியில பாரதி ராஜா என்னமோ பெரிய அதிசயத்தை கண்டுபிடிச்சிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு போடுற. எதுக்கு ஐயா உங்களுக்கு எல்லாம் காலம் போன கடைசியில இனி எம்ஜிஆர் மீண்டு எழுந்து வரமாட்டார். அதனால வந்து இனி வந்துட்டு அவர் இருக்கும்போது நீங்க இதெல்லாம் சொல்லி இருக்கணும். இதெல்லாம் அந்த தைரியங்கள் இல்லை. நீ எல்லாம் எம்ஜிஆர் இருக்கும்போது பிறக்கவே இல்லை. நீ போய் முதல்ல ஸ்டாலின் கிட்ட கேளு. ஸ்டாலினே எம்ஜிஆர் ரசிகர்ங்கிறது எப்பவுமே எம்ஜிஆர் தரைக்குறைவா பேசுறத அவரே விரும்ப மாட்டார். காரணம் என்னன்னா அவர் போய் டொனேஷன் வாங்கி இருக்கிறேன்னு சொல்றாரு ராமாபுரம் தோட்டத்துல. அப்ப டொனேஷன் வாங்கும் போது அதுக்காக நாங்க ஸ்டாலினை இப்ப நாங்க அவமரியாதையா சொல்ல, நீ திமுகவுக்கு எந்த சொம்ப தூக்குறையோ அந்த அப்படிப்பட்ட ஸ்டாலினே போயிட்டு எம்ஜிஆர் கிட்ட சில சைக்கிள்ல போய் பார்த்திருக்கிறாங்க. அதை பற்றி என்னுடைய நண்பரே சொல்லியிருக்காரு, பல முறை எம்ஜிஆர் கிட்ட அழைச்சிட்டு போயிருக்கிறேன்னு. இன்னும் அவர் உயிரோட தான் இருக்காரு, ஓம்படி பிரசாத்ன்ட்டு. அவர்கிட்ட போய் கேட்டுப்பாரு. அவங்க குட்டி பத்துமணி இந்த ஸ்டாலின் எல்லாம் நாடகத்துல நடிக்கும் போது கூட ஒன்னா சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாம் இன்னும் இருக்கிறாங்க. இந்த குட்டி பத்துமணியை பொறுத்த வரைக்கும் அந்த எம்ஜிஆரை ஏதாச்சும் ஒரு வகையில இந்த அம்மா சினிமாவுல முன்னுக்கு வர முடியல. இந்த பத்மினி என்ன பண்ணுது, குட்டி பத்மினி ஏதாச்சும் ஒண்ணு எம்ஜிஆர் வம்பு இழுக்கிறது இந்த பொம்பளைக்கு இது. அது சொல்லி செய்திகள்லாம் நடந்து எவ்வளவோ நாட்கள் ஆயிடுச்சு. இதை யூடியூப் ரூட்டர்ஸ்ங்கிற இந்த மைனர் இப்ப பேச வேண்டிய என்ன அவசியம் இருக்குது? போய் ஸ்டாலின் கிட்ட கேளு. ஸ்டாலின் உதவி வாங்கியிருக்காரு எம்ஜிஆர் கிட்ட. எம்ஜிஆர் கிட்ட சார்னு சொல்லி ஒரு தடவை நிதா இருக்கிறாங்க. இதெல்லாம் உனக்கு வரலாறு நீ தெரிஞ்சுக்க. இல்லைன்னா உங்க ஐயா ஆசிரியர் வீரமணி கிட்ட போய் கேட்டுப்பார் தெரியும், எம்ஜிஆர் பத்தி என்னன்னு கேட்டுப்பார் தெரியும். நீ இதெல்லாம் விட்டுட்டு இன்னும் தரந்தாழ்ந்து எங்களுக்கு பேசணும்னு ஆசை இருக்குது. அதுக்கு எம்ஜிஆர் எங்களுக்கு அந்த மாதிரி எம்ஜிஆர் ரசிகர்களை உருவாக்கல. ஒரு முறை எம்ஜிஆர் போயிட்டு இருக்காரு. எம்ஜிஆர் ஒரு மந்திரியா யாரோ ஒருத்தர் கட்சிக்காரர் கூட போயிட்டு இருக்காங்க கார்ல. கலைஞரை வந்துட்டு கருணாநிதின்ட்டு ஒருமையில பேசிடுறாரு. யாரு? எம்ஜிஆர் கூட போன எம்ஜிஆர் கட்சியை சார்ந்த மந்திரியோ நண்பரோ சாரி கட்சிக்காரரோ மந்திரியோ கூட போகும்போது அந்த இடத்துலயே டிரைவர் கிட்ட சொல்லி காரை நிறுத்தி அந்த இடத்துலயே இறக்கி விட்டுட்டு போயிட்டார். இதுதான் எம்ஜிஆருடைய பண்பு, மாண்பு, தெரியுதா? நீ எல்லாம் வந்துட்டு ஒரு அறவேக்காடு. உனக்கு எம்ஜிஆரை பத்தி பேசுற யோக்கியது இல்லவே இல்லை. உன்னை இன்னும் நாங்க நல்ல கடுமையான வார்த்தையில பேச முடியும். இப்ப நான் சொன்னேன் இல்லையா, தலைவர் எங்களுக்கு அந்த மாதிரியான பாடத்தை கத்துக் கொடுக்கல. ஒரு கருணாநிதி அவர்களுக்கே தெரியாத ஒரு ரகசியம் போயிட்டு இருக்கிறாங்க. அவர் அவமரியாதையா ஒரு வார்த்தை, அவர் என்னுடைய 40 ஆண்டு கால நண்பர்னு சொல்றாரு. என்னுடைய நண்பரை நீ எப்படி வந்துட்டு இப்படி ஒருமையில பேசலான்னு சொல்லிட்டு இறக்கி விட்டுட்டாங்க. அவர் நடந்து போனதா வரலாறு இருக்குது. அதெல்லாம் தெரியாம தம்பி நீ எல்லாம் வந்துட்டு ஒரு ஏதோ உன்னோட கண்டென்ட்டுக்காக இந்த செய்திகளை எல்லாம் போட்டு எம்ஜிஆரை வந்து துவசம் பண்ணுவேன். நீ என்ன துவசம் பண்றது? அப்படி ஒரு சேலஞ்சு இருந்தா சொல்லு. உனக்கு யூடியூப் இருக்குதுன்னா எங்களுக்கு யூடியூப் இருக்குது. நாங்கெல்லாம் வந்துட்டு எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் வந்து உன்னை வந்து திட்டணும்னு நீ எதிர்பார்க்கறியா? என்ன உனக்கு என்ன கேடு வந்தது? உனக்கெல்லாம் என்ன அறிவு இல்ல, படிச்சவன் இல்ல, அறிவு வேண்டாம் என்ன? எதை வேணாலும் கண்டென்ட் போட்டுருவியா? நீ வந்துட்டு எம்ஜிஆர் வந்துட்டு எதை வேணாலும் கண்டென்ட் போட்டுருவியா? உங்க ஆசிரியர் வீரமணி கிட்டே உன்னை பத்தி நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், தெரியுதா? எங்களுக்கு பெரியார் மேல நீ பண்றதை நீ பேசுறீங்கிறக்காக நாங்க வந்து பெரியாரை திறந்தாலும் பேச முடியுமா? உனக்கு அறிவு இல்லைங்கிறக்காக நாங்க அந்த அறிவு கெட்டத்தனமா போயிட்டு எங்களுக்கு எதிரி பெரியார் இல்ல. உன் மாதிரி நீ பண்ற பாரு அயோக்கியத்தனமான லீலைகள் பண்ற பாத்தியா? இதுதான் எங்களுக்கு வந்துட்டு உன் மாதிரியான ஆட்களால தான் தலைவர்களை வந்துட்டு தலைவர்கள் வந்துட்டு நல்ல தலைவர்கள் தான். ஏன் உனக்கு இருக்கிற பெரியாருக்கு இருக்கிற உரிமை எங்களுக்கு பெரியார் மேல இல்லை நீ நினைச்சுக்கிட்டியா? எங்களுக்கு இருக்குது. நாங்களாம் மதிக்க கத்துக்கிட்டோம்.
தெரியுதா? எம்ஜிஆர் ஒருபோதும் மாண்பு குறையாம நடந்தார், தெரியுதா? அதனாலதான் மாபெரும் சபையில் அவருக்கு அவ்வளவு பெரிய மரியாதை இருந்தது, இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்குது. நீ எல்லாம் என்ன நேத்து பூத்த காளான், தெரியுதா? நீ இன்னைக்கு இருக்கிற உன்னுடைய அழிவு எப்பங்கிறது உனக்கே தெரியாது, தெரியுதா? அழிவு நெருங்கிட்டு இருக்குது. கொஞ்சம் அடக்க ஒடுக்கத்தோட உண்மையா நேர்மையா உன்னோட சேனலை நடத்துறது கத்துக்க. அப்புறம் என்ன உனக்கு நம்ம சாட்டை துருமுருகனுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? உன்னையெல்லாம் நாங்க உன்னுடைய ஃபாலோவர்ஸா இருந்து உன்னோட சேனலை ஃபாலோ பண்ணி ஒரு எம்ஜிஆர் ரசிகரா இருந்து நாங்க உன்னை முட்டாள்தனம் எங்களை எல்லாம் முட்டாளாக்குறியா? உன்னுடைய யோக்கியதை என்னங்கிறது இதோட வச்சுக்க, தெரியுதா? இனி தவிர எம்ஜிஆரை பற்றி பேசக்கூடிய எந்த எந்த இது வரக்கூடாது, உன் வாயிலிருந்து வரக்கூடாது, அதை வச்சுக்க. இல்ல இப்படித்தான் பேசுவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை ஸ்டாலின் கிட்டேயே நாங்கள் உன்னுடைய புகாரா எடுத்துட்டு போவோம். ஏன் உன்னோட சேனலுக்கே வாய்ப்பூட்டு போட வேண்டிய நேரம் வரும். நீ என்ன ஒரு தலைவர்கள், மாபெரும் தலைவர்களை வந்துட்டு இறந்து ஒரு 35 வருஷம் ஆச்சு, நீ என்ன பெரிய அவன் சத்தியம் சிரிக்கிறான். இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் கேட்கும் போது கேவலமா இருக்குது, அவமானமா இருக்குது. ஒன்னே ஒண்ணு, உன்னை வந்து இன்னும் தரந்தாழ்ந்து பேச முடியும், அந்த மாதிரி வச்சிடாத மிஸ்டர் மைனர். உன்னுடைய வேலை என்னவோ அதை பார்த்துக்கிட்டு நேரு போய்கிட்டு இருக்கிற, உன்னுடைய நடையில போய்கிட்டு இரு. நீ திமுக ஆதரவு பண்றியா போய் பண்ணிக்க, என்ன திருமாவளவனுடைய மேடையில பேசுறியா பேசிக்க. அதே மாதிரி ஸ்டாலின் கிட்ட நீ நல்ல பேர் வாங்கணுங்கிறக்காக வந்துட்டு எம்ஜிஆர் பேசினீங்கன்னா இருக்கக்கூடிய திமுகவுக்கு உழுகக்கூடிய ஓட்டு வங்கி நீயே சதைக்கிறீங்கிறது அர்த்தம், தெரியுதா? உன்னாலையெல்லாம் எம்ஜிஆர் ஒன்னும் புடுங்க முடியாது, தெரியுதா? அதை ஞாபகத்தில் வச்சுக்க. உனக்கெல்லாம் அந்த தகுதியே இல்லை. உனக்கெல்லாம் இருக்கக்கூடியது வாய் ஒண்ணுதான் பிளப்பு, தெரியுதா? அதுக்குன்னு எதை என்ன அவ்வளவு நக்கல் எம்ஜிஆர் மாரி அந்த திக்கு என்ன என்ன பேசுற? எம்ஜிஆர் குரல் எவ்வளவு இனிமையான குரல் தெரியுமா? என்ன அவ்வளவு உனக்கு அயோக்கியத்தனமான இது? எல்லாம் உனக்கு அழிவு நெருங்கிட்டு இருக்குது மைனர், U2 Brutus மைனர். நீ உன்னோட யோக்கியமா நீ நடந்துக்கிறதுக்கு உன்னோட சேனல் நடத்துறதுக்கு என்ன வழியா பாரு. இன்னைக்கு இன்னைக்கு திமுக நிலைச்சி இருக்குதுன்னா அதுக்கு எம்ஜிஆர் மாதிரி ஆணிவேர்கள் இருந்ததுனாலதான். நாங்க வந்து சமகாலத்துல கருணாநிதி அவர்களையும் பார்த்திருக்கிறோம், எம்ஜிஆரையும் பார்த்திருக்கிறோம், ஸ்டாலினையும் பார்த்தோம், ஜெயலலிதாவையும் பார்த்தோம், தெரியுதா? உனக்கெல்லாம் அந்த வரலாறு தெரியாது. வீணா போயிட்டு நீ வந்துட்டு எதையோ பேசுறேன்னு சொல்லிட்டு எதை எடுத்தாலும் கண்டென்ட்டுக்காக பேசாத. தயவு செஞ்சு இதை எங்களுடைய ரெக்வஸ்டா சொல்றோம், இத்தோட நீ நிறுத்திக்க. உன்னுடைய நீ எங்கேயோ போய் வேற எதையோ போடு, எங்களுக்கு அதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை. நீ இப்படித்தான் உன்னோட பிழப்பு நடக்கணும்னு ஒரு முடிவு பண்ணினா இதுக்கெல்லாம் ஒரு நாள் உனக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும். அன்பு ஒரு கரகோப்பியன் அன்பு உறவுகளுக்கு கொஞ்சம் இன்னைக்கு இந்த மாதிரியான தவறுதலா யூடியூப்பை தவறா மிஸ்யூஸ் பண்றாங்க. இன்னைக்கு ஏன் சேனல்ல இருந்துட்டு திசை மாறி நான் பேசிட்டேன்னு நீங்க நம்ம கரகோப்பியன் உறவுகள் ஒரு சிலருக்கு வருத்தம் இருக்கலாம், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. இந்த மாதிரி ஒரு போயிட்டு இருக்கிற புறம்போக்குகள் இதுக்கெல்லாம் என்ன வேணும்னாலும் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுது. அப்ப நம்ம ஒரு கண்டிக்க வேண்டிய ஒரு கண்டனம் கண்டிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். ஏன்னா எது ஒரு தரமற்றவர்கள். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த அரசியல்வாதிகள் பின்னாடி இருக்கிறாங்க, அரசியல்வாதி துணை இருக்குதுங்கிற ஒரே ஒரு நிதியை வச்சுக்கிட்டு ஆயுதமா வச்சுக்கிட்டு எதை வேணாலும் செய்யறாங்க. அதனால தயவு செஞ்சு நீங்க என்ன மன்னிச்சிடணும், KARAGHOPIN VOICE நேயர்கள் வந்து என்ன மன்னிச்சிடணும். நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் நமக்கு ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டிட்டு உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். ஈரோடு செல்வம், வணக்கம்.